ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். இப்போ அளவு பிளவுஸ் வச்சு எப்படி ப்ளவுஸ் கட் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இப்போ இந்தமாரி ஒரு அளவு பிளவுஸ் எடுத்துக்கோங்க. ஒரு மீட்டர் கிளாத் எடுத்திருக்கேன். ஃபோல்டு பண்ணதை என் பக்கம் வச்சுருக்கேன், ஆப்போசிட்டில் ஓப்பன் சைடு வச்சுருக்கேன். இந்த மாதிரி அயன் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ இந்த அளவு பிளவுஸ் வந்து வச்சு எப்படி ஈஸியாக கட் பண்ணுறதுன்னு பார்ப்போம். பிகினருக்குலாம் ரொம்ப ஈஸியாக இருக்கும். தைக்க தெரிஞ்சவங்களே இதை பார்த்து நீங்கள் ஈஸியாக தைக்கலாம் இன்ஷா அல்லாஹ். ஒரு பிட்டு ஒரு மீட்டர் ஒரு பிட்டு எடுத்து நீங்கள் இன்ஷா அல்லாஹ் ட்ரை பண்ணுங்கள். உங்கள் அளவு சட்டையை வச்சு ட்ரை பண்ணுங்கள். கண்டிப்பாக நீங்கள் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள் எப்படி வந்துச்சுன்னு, ஓகேவா இன்ஷா அல்லாஹ். இப்போ வந்து எல் ஸ்கேல் வச்சு எப்படி கோடு போடுறதுன்னு பார்ப்போம். இப்போ வந்து நார்மல் ஸ்கேலால் போட்டோம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன், இது மாதிரி நேராக உங்களுக்கு தெரியும், நேராக இருக்குன்னு உங்களுக்கு நினச்சிக்கிட்டு இருப்பீங்க. அதே நம்ம எல் ஸ்கேலால் கீழே கோடு போடும்போது, இதெல்லாம் முக்கியமாக நான் எல் ஸ்கேல் இதுக்கு மட்டும் தான் நான் யூஸ் பண்ணுவேன், வேறு எதுக்கும் நான் யூஸ் பண்ண மாட்டேன். கீழே அந்த ஃபோல்டு பக்கம் நேராக வச்சுக்கிட்டு கோடு போட்டு பாருங்கள், இந்த மாதிரி கோணலாக இருக்கும். இந்த மாதிரி துணி கோணலாக இருக்கும்போது நம்ம தைச்சோம் அப்படின்னா அந்த ஃபினிஷிங் நல்லா இருக்காது. அதனால தான் எல் ஸ்கேலால் இந்த பக்கம் கோடு போடுறது. இப்போ ஒன்றரை இன்ச்சு எடுத்துக்கலாம். ஒன்றரை இன்ச்சு இது வந்து back side back side first இப்போ குறிக்கிறோம். அதுக்கு வந்து கீழே ஒன்றரை இன்ச்சுக்கு மடித்து தைக்கணும்ல, அதுக்காக அது ஓகேவா. இப்போ இது வந்து நல்லா விரித்து எடுத்தாச்சு ப்ளவுஸாக. இப்போ அது மேலே ஷோல்டர்லேருந்து வச்சு கீழே வரையும் லென்த்து நீளம் எவ்வளோ இருக்குன்னு செக் பண்ணுவோம். நீளம் பார்த்தோம் அப்படின்னா பதினாலு இன்ச் இருக்குது. பதினாலு இன்ச்சை குறிச்சிக்கலாம். பதினாலு இன்ச்சு இங்கேயும் கரெக்டாக பதினாலு இன்ச்சு வச்சுக்கிட்டு இந்த ஒன்றரை இன்ச்சுக்கு மேலே வச்சுக்கிட்டு அதை குறித்து எடுத்துக்கலாம். அதேமாதிரி கொஞ்சம் தள்ளியும் அதே மாதிரியே குறித்து பதினாலு இன்ச்சு குறித்து எடுத்துக்கலாம். ஸ்ட்ரைட்டாக அந்த குறிச்சதில் ஒரு கோடு போட்டுக்கலாம். இதுக்கு மேலே ஒரு அரை இன்ச்சு ஷோல்டருக்காக ஒரு அரை இன்ச்சு போட்டு அதையும் நம்ம கோடு போட்டு எடுத்துக்கலாம் இன்ஷா அல்லாஹ். வீடியோவை வந்து ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு நல்லா தெளிவாக புரியும் இன்ஷா அல்லாஹ். என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதே மாதிரி யூஸ்ஃபுல்லான வீடியோ உங்களுக்கு நிறையா காத்துக்கிட்டு இருக்குது இன்ஷா அல்லாஹ். இப்போ வந்து இதே மாதிரி நல்லா விரித்து எடுத்துக்குவோம். அளவு ப்ளவுஸை விரித்து எடுத்து வச்சுக்கிட்டு இப்போ இந்த கீழே இடுப்பு சைடு இருக்குல்ல, அதை நல்லா கரெக்டாக பிடிச்சிக்கோ. ரெண்டு தையலையும் கரெக்டாக பிடிச்சி அந்த ஃபோல்டு பக்கம் வச்சு கரெக்டாக குறிச்சிக்கோ. இது கரெக்டான அளவு, இதை கரெக்டாக குறிச்சிக்கோங்க, ஓகேவா. இப்போ வந்து இப்போ அந்த கீழே கரெக்டாக அந்த முன் பக்கம் வச்சுக்கிட்டு கழுத்தெல்லாம் கரெக்டாக வச்சுருக்கீங்களா, ஷோல்டர்லாம் கரெக்டாக வச்சுருக்கீங்களான்னு பார்த்தா அந்த கழுத்துக்கு மேலே ஒரு கால் இன்ச் குறிச்சிக்கோங்க. அதேமாரி மேலே ஷோல்டரெல்லாம் பிடிச்சி வச்சுக்கிட்டு கரெக்டாக பிடிச்சிக்கிட்டு அதுலேருந்து அந்த பக்கம் ஒரு கால் இன்ச்சு தள்ளி பிடிச்சிக்கோங்க. கரெக்டாக குறிக்கக்கூடாது, கொஞ்சம் தள்ளி தான் குறிக்கிறேன், ஓகேவா. அதே மாதிரி இந்த பக்கமும் கை பக்கமும் கொஞ்சம் தள்ளி தான் பிரி குறிக்கிறேன், கை பக்கம் அந்த ஷோல்டர் பக்கமும். இப்போ வந்து ஆம்ஹோல் ஆம்ஹோல் அளவு வந்து எங்கே பார்த்தாலும் கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்கோங்க. இடுப்பு கழுத்து எல்லாம் கரெக்டாக இருக்கான்னு பார்த்து இதையும் நல்லா கையால் பிடிச்சிக்கிட்டு கரெக்டாக அந்த அளவு குறிக்காமல் அதுக்கு மேலே குறிச்சிக்கிட்டு அது முடிகிறதையும் குறிச்சிக்கிட்டு எடுத்துட வேண்டியது தான் துணியை, அவ்வளோதான். இப்போ மேலே கழு ஷோல்ட்ரு வந்து ஆறு வந்திருக்கு, ஆறு இன்ச்சு வந்திருக்கு. அந்த ஆறு இன்ச்சை அப்படியே அந்த கீழே குறிச்சிருக்கோம்ல கை, அது அந்த நீளத்துக்கு கோடு போடுறதுக்காக ஒரு ஆறு இன்ச்சை குறிச்சிக்குவோம். இது கை கை கழுத்து வந்து ரெண்டரை இன்ச்சு ரெண்டரை இன்ச்சு வருது, அதையும் குறித்து எடுத்துக்கலாம். இப்போ அது வந்து கோடு போட்டு எடுத்துக்கலாம்.
இதேமாதிரி இந்த ஆம் ஹோலுக்கும் நம்ம இந்த கோடு போட்டு எடுத்துக்குவோம். இந்த ஸ்ட்ரைட்டாக கோடு போடுறதுக்காக தான் அங்கே அதே ஆறை குறித்தோம். ஓகேவா? பாக்ஸ் போடுறதுக்காக தான். இப்போ இதுலேருந்து ஒரு ஒன்றரை இன்ச்சு எக்ஸ்ட்ரா எடுக்கிறேன் தையலுக்காக. ஓகேவா? இப்போ இதே மாதிரி இடுப்பில் வந்து டா டாட் பிடிப்போம்ல, டக்கு பிடிப்போம்ல, அதுக்காக ஒரு ஒரு இன்ச்சு எடுத்துக்கிறேன். அதுக்கப்புறம் தையலுக்காக ஒரு ஒன்றரை இன்ச்சு எடுக்கிறேன். இது கவனமாக பாருங்கள், இது மறந்துடாதீங்க, டக்கு பிடிக்கிறத மறந்துடாதீங்க. டாட் பின்னாடி முதுகில் ரெண்டு பிடிப்போம், அதுக்கு சேர்த்து தான் எடுக்கணும். இப்போ ஸ்ட்ரைட்டாக ஒரு கோடு போட்டுக்கலாம். இப்போ நம்ம இந்த ஆம்ஹோல் அளவு பார்த்தோம் இல்லையா, அது வந்து எத்தனை வருதோ அதில் பாதி, அதில் பாதி மடக்கி வச்சு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். அந்த பாதியை வந்து போட்டு குறித்து எடுத்துக்கலாம். ஷோல்டர்லேருந்து தான் அளவு எடுக்கிறேன், நல்லா கவனிங்க. கீழே ஒரு ஒன்றரை இன்ச்சு எடுத்துக்கிட்டு கர்வ் வளைவு ஸ்கேலால் அழகாக அப்படி வரைஞ்சி விட்ருங்க, அவ்வளோதான். இப்போ அதே மாதிரி அவங்க ரவுண்டு கழுத்து தான் கேட்டிருக்காங்க, அதனால் ரவுண்டே போட்டுடலாம். அவ்வளோதான், பேக் பார்ட் ரெடி ஆகிடுச்சு. இதை நம்ம கட் பண்ணி எடுத்துக்க வேண்டியதுதான். ப்ளவுஸில் முக்கியமான இது இதுதான் இதுதான் முக்கியம். இதை எடுத்துட்டீங்க அப்படின்னா இதை வச்சு நீங்கள் எடுத்துடலாம். இதுக்கப்புறம் உங்களுக்கு அளவு ப்ளவுஸ் தேவையப்படாது. அப்போ இந்த கழுத்து பக்கம் இருக்குல்ல, அதை வந்து நீங்கள் கழுத்து அப்படி வெட்டி வைங்க. ஏன்னா அது வந்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். பட்டன் பட்டி கழுத்துக்கு எல்லாத்துக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். வேஸ்ட் பண்ண வேண்டாம் அந்த அந்த துணியை. அதனால் இப்படி வெட்டுங்க, நேராக மேலேருந்து வெட்டி விடாதீங்க. இது அப்புறம் தைக்கும் போது வெட்டலான்னு நினைக்காதீங்க. இதேமாரி அழகாக மெதுவாக நம்ம குறித்ததில் அழகாக கரெக்டாக வெட்டி எடுத்துக்க வேண்டியதுதான். இன்ஷால்லா இந்தமாரி நிறைய வீடியோ இருக்குது. இன்ஷால்லா பார்ட் டூவில் ப்ளவுஸ் ஸ்டிச்சிங் போடுவேன். இன்ஷால்லா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற நோட்டிஃபிகே நான் போடுற வீடியோ வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். இன்ஷால்லா இந்த மாதிரி எங்கெங்கே நம்ம குறிச்சிருக்கோமோ, தையலுக்கு கோடு போட்டிருக்கோமோ அங்கே வந்து நாச் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ கொஞ்சம் துணி தள்ளி வச்சாச்சு. இதை வெட்டணும் இல்லையா, இதை அப்படியே போட போகிறோம். வேறு எதுவுமே இல்லை, ஈஸியான மெத்தடு பாருங்கள். இப்போ நீங்கள் நேர் கட்டிங் அப்படின்னா இந்த மாதிரி போடணும். இதே சில பேர் கிராஸ் கட்டிங் கொடுமா தைச்சி கொடுமான்னு கேட்பாங்க. சில பேர் எனக்கு தெரியாததெல்லாம் அப்படின்னு நினைப்பாங்க. அது பெரிய விஷயமே கிடையாது. இதே மாதிரி போடுறது தான் கிராஸ் கட்டிங். இந்த மாதிரி கிராஸாக போட்டு வெட்டுறது பேர் தான் கிராஸ் கட்டிங். ஓகேவா? இது சில பேர் கஷ்டம்னு நினச்சிக்கிட்டு எனக்கு தைக்கவே தெரியாது அப்படின்றவாங்க. ரொம்ப ஈஸி தான். ஆனால் இப்போ என்கிட்ட என் கஸ்டமர் நேர் கட்டிங் தான் கேட்டிருக்காங்க, கிராஸ் கட்டிங் கேட்கல. அதனால் இதை நேராக கரெக்டாக துணியை வேஸ்ட் பண்ணாமல் எங்கே முடிஞ்சிச்சோ அங்கே கரெக்டாக வச்சுருக்கேன், பார்த்துக்கோங்க. இதை அப்படியே வரைஞ்சி எடுத்துக்கலாம். ஃபுல்லாக கழுத்து மட்டும் வரைய வேண்டாம். ஷோல்ட்ரு வந்து எங்கே முடியுது ஆரம்பிக்குது அதை கரெக்டாக போட்டுக்கலாம். இப்போ வந்து ஸ்கேல் வச்சு இங்கே வந்து அந்த அந்த பக்கம் கொஞ்சம் காயின்ச் தள்ளி வெட்டுறேன். ஏன்னா நம்ம இங்கே காயின்ச் பிடிப்போம்ல, அந்த டாட் பிடிப்போம்ல, அப்போ கொஞ்சம் துணி உள்ளார போகும். அதனால் அந்த காயின்ச் தள்ளி வெட்டுறேன், கோடு போடுறேன். இப்போ இங்கே முன்பக்கம் ஒரு கொஞ்சம் நேராக கோடு போட்டு எடுத்துக்கலாம். இந்த பேக் சைடு அளவு கழுத்து அளவுக்கே கோடு போட்டு எடுத்துக்கலாம். அது எடுத்தாச்சு, பேக் சைடு எடுத்தாச்சு. இப்போ வந்து அளவு ப்ளவுஸை எடுத்துக்கலாம். எடுத்துட்டு அளவு ப்ளவுஸ் முன் கழுத்தை இப்போ அளவு பார்த்து நம்ம குறிக்க போகிறோம்.
இதே மாதிரி எடுத்து வச்சுக்கிட்டு அழகாக நேராக வச்சுக்கிட்டு இங்கே வந்து மேலே அரை இன்ச்சு விட்டுருக்கோமா, கீழே இந்த பக்கத்துலலாம் கால் இன்ச்சு கால் இன்ச்சு விட்டுருக்கோமா, அதெல்லாம் அளவு கரெக்டாக வச்சுக்கிட்டு இங்கே கொஞ்சம் கால் இன்ச்சுக்கு மேலே குறிக்க வேண்டியதுதான். அந்த பட்டன் அந்த கொக்கிப்பட்டியை அளவு வச்சு பார்த்துட்டு கொஞ்சம் கால் இன்ச்சுக்கு மேலே குறிக்க வேண்டியதுதான், அவ்வளோதான். அங்கே எடுத்தோம்ல அதே அளவு அந்த ரெண்டரை இன்ச்சு எடுத்துகிட்டு இதை நேராக கோடு போட்டுப்போம். கோடு போட்டு கேர்வால் வளைவு கொடுப்போம். அவ்வளோதான், கழுத்து ரெடி. அதேமாதிரி இப்போ வந்து முன் கைக்கு கொஞ்சம் அப்படியே கால் இன்ச்சுக்கு அப்படியே கொஞ்சமாக அப்படியே வரைய வேண்டியதான், அவ்வளோதான். முன் கழுத்து ரெடி ஆகிடுச்சு. இப்போ வந்து இந்த டாட் நடுப்புற டாட் பிடிப்போம் இல்லையா, அதை பார்க்கணும். இப்போ வந்து ஒன்றரை இன்ச்சு அங்கே தையலுக்கு அதை அளவு குறிச்சிக்குவோம், நாச் பண்ணணும்ல, அதனால். இப்போ டாட் பிடிக்கிறது எப்படின்னு பார்ப்போம். இப்போ மேலே ஷோல்டர்லேருந்து வச்சுக்கிட்டு இந்த கீழே ஒரு தையல் போடுவோம் இல்லையா, முக்கோண ஷேப்பில், அந்த தையலை பிடிச்சிக்கிட்டு மேலே ஷோல்ட்ரு ஷோல்டர்லேயும் பிடிச்சிக்கிட்டு அப்படியே இது எவ்வளோ அளவு இருக்குன்னு நம்ம டேப்பால் செக் பண்ணி பார்க்கணும். பத்து வருது, பத்து வருதா? நம்ம வந்து டாட்டுக்கு மேலே அரை இன்ச்சு விட்டு தான் நம்ம தைப்போம். அதனால் நம்ம ஒம்போதரை எடுத்துக்கிட்டால் போதும். இவங்க வந்து பாடியாக இருக்க மாட்டாங்க, நார்மலாக இருப்பாங்க. அதனால் உங்களுக்கு ஒம்போதரை போதும். மேலே ஷோல்டர்லேருந்து வச்சு ஒம்போதரை எடுத்துக்கலாம். இதே பாடியாக இருக்காங்க அப்படின்னா நீங்கள் வந்து பத்து எடுங்க. பத்து எடுத்தால் கரெக்டாக இருக்கும். இப்போ இது வந்து என்ன சைஸ் அப்படின்னா இங்கேருந்து பார்த்தோம் அப்படின்னா ஒரு மூணு மூணே முக்கால் வைக்கலாம். இந்த சைஸில் இந்த பக்கத்துலேருந்து மூணே முக்கால் வைங்க. கீழேருந்து இந்த டாட்லேருந்து கீழே மூன்றரை குறிச்சிக்கோங்க. ஓகேவா? இதை அப்படியே ஸ்ட்ரைட்லாக கோடு போட்டுருங்க. அவ்வளோதான். இப்போ இங்கே வந்து இங்கே எடுத்த அளவு அப்படியே இங்கேயும் மூன்றரை குறிச்சிக்குவோம். இப்போ இவங்க ஒல்லியாக இருக்கிறதால இவங்களுக்கு ஒன்றே கால் போதும். அதே குண்டாக இருந்தாங்கன்னா ஒன்றரை போடணும். இங்கே ஒன்றே கால், இங்கே ஒன்றே கால் டாட் பிடிக்க மடக்கிறதுக்கு. இதே சதையாக இருந்தாங்கன்னா ஒன்றரை வைக்கணும். ஓகேவா? அதேமாதிரி நடு டாட்லேருந்து இங்கே வந்து இங்கே வந்து ஒரு இன்ச்சு குறிச்சிக்கலாம். இங்கே ஒரு இன்ச்சு, அங்கே ஒரு இன்ச்சு. இது வளைவு வரைகிறதுக்காக. அவ்வளோதான், இது வரைஞ்சிக்கலாம். நல்லா கவனிச்சுக்கோங்க. இது வந்து அவ்வளோதான், ஈஸியான மெத்தடு. சதையாக இருந்தாங்கன்னா நடு டாப் நடுவில் அந்த மிட் பாயிண்ட் குறிச்சிருக்கோம் இல்லையா, அது வந்து பத்து பத்தரை கூட வைக்கலாம். இவங்க ஒல்லியாக இருக்கிறதால ஒம்போதரை போதும். ரொம்ப ஒல்லியாக இருந்தாங்கன்னா ஒம்பது கூட போதும். இப்போ இங்கேருந்து ஒரு அரை இன்ச்சு குறிச்சாச்சு, கீழே அரை இன்ச்சு டா டாட் பிடிக்கிறதுக்கு அளவு. இது இங்கேருந்து சைடில் ஒரு இன்ச்சு, அந்த மிட் பாயிண்ட்லேயே வச்சு எல்லாத்தையும் குறிங்க. அதே மாதிரி இந்த சைடில் வந்து ஒரு ஒன்றரை இன்ச்சு குறிக்கிறோம். ஓகேவா? அவ்வளோதான். இது நீ ஸ்ட்ரைட்டாக கோடு போட்டு எடுத்துக்கலாம். அவ்வளோதான், இது வெட்டி எடுக்க வேண்டியது தான்.
இந்த மிட் பாயிண்ட் குறிக்கிறது பெரிய இதே கிடையாது. நம்ம அவங்க ஆளை பார்க்கும் போதே நம்மளுக்கு தெரிஞ்சிரும், இவங்களுக்கு ஒம்பதரை போதும், இவங்களுக்கு பத்து போதும். ஏன்னா அவங்களுக்கு ஜஸ்ட்டு எவ்வளோ ஜஸ்ட்டு பெருசாக இருந்துச்சு அப்படின்னா அவங்களுக்கு வந்து நீங்கள் பத்து பத்தரை வைங்க, கரெக்டாக இருக்கும். இது வந்து கொஞ்சம் மீடியமாக இருக்காங்க அப்படின்னா ஒம்போதரை வைங்க போதும். அதே ரொம்ப ஒல்லியாக இருக்காங்க அப்படின்னா எட்டரை ஒம்பது வைங்க, கரெக்டாக வரும் இன்ஷால்லா. இதே மாதிரி அழகாக குறித்து கட் பண்ணுங்கள். அவ்வளோதான். எங்கெங்கே அந்த தையலுக்காக குறிச்சிருக்கோமோ அந்த இடத்துக்குலாம் வந்து அது மாதிரி நாட்ச் பண்ணி எடுக்கலாம். இந்த இடத்துல நாட்ச் பண்ணலாம். அது மாதிரி ரெண்டு இடத்துல நாட்ச், இது அப்படியே நாட்ச் பண்ணதை வச்சு இப்படி மடக்கி போட்டு வெட்டிட வேண்டியது தான். ரொம்ப ஈஸியாக இருக்கும், இது கஷ்டமே கிடையாது. இதே மாதிரி இந்த பக்கம் நாட்ச் பண்ணதையும் கட் பண்ணிடலாம். அவ்வளோதான். இப்போ வந்து கை வெட்ட போகிறோம். இப்போ கை மீதி பேலன்ஸ் துணி இருக்கா, இந்த துணியில் இந்த பக்கம் வெட்ட வேணாம், அது பட்டி வெட்டுறதுக்காக அப்படியே திருப்பி வச்சுருவோம். இந்த பக்கம் இருக்குல்ல கடைசி பக்கம், அதை இப்படி எடுத்து நம்ம பக்கம் இப்படி ஓப்பன் வச்சுட்டு பாருங்கள், என் பக்கம் ஓப்பன் இருக்குது, இந்த பக்கம் ரெண்டு ஃபோல்டு பண்ணது இந்த பக்கம் ஆப்போசிட் பக்கம் வந்துருச்சு. இந்த மாதிரி எடுத்து வச்சுக்கோங்க. வச்சுட்டு ஸ்ட்ரைட்டாக ஒரு கோடு போட்டுக்கோங்க. இது வந்து ஒரு ஒரு இன்ச்சு கைக்கு மடக்கி தைக்க ஒரு இன்ச் போதும். ஒரு இன்ச்சு மடக்கி குறிச்சிட்டு அதையும் கோடு போட்டு எடுத்துக்கலாம். இப்போ எப்படி கை அளவு குறிக்கிறது, குறித்து துணி வெட்டுறதுன்னு பாருங்கள். ஒரு இன்ச் குறிச்சிருக்கோமா? இப்போ அளவு ப்ளவுஸ் கரெக்டாக அந்த ஒரு இன்ச்சுக்கிட்ட வச்சுக்கிட்டு கரெக்டாக வச்சுக்கோங்க. கரெக்டாக வச்சு இங்கே அப்படியே கரெக்டாக வச்சுட்டு இதுக்கு தையல் போட்டுக்கலாம். அதனால கால் இன்ச் தள்ளி குறிச்சிக்கலாம். அதேமாதிரி இங்கே வந்து கரெக்டாக குறிச்சிக்கலாம் அளவை, கை அளவை குறிச்சிக்கிட்டு இப்போ இது நல்லா இறுக்கி நல்லா மேலே பிடிச்சிக்கிட்டு கீழே குறிங்க. அந்த தையலுக்கும் தள்ளி குறிங்க கால் இன்ச்சு. அது எவ்வளோ முடியுதோ அதையும் குறிச்சிக்கோங்க. இங்கே ஒரு ஒன்றரை இன்ச் குறிச்சிப்போம் தையலுக்கு. அவ்வளோதான். இங்கே ஸ்ட்ரைட்டாக ஒரு கோடு. இப்போ இங்கேயும் ஒரு கோடு போடுவோம். அந்த பக்கம் மட்டும் துணி பத்தலை, அதை அப்படியே வச்சு அந்த ஒரு அது எவ்வளோ அளவு வேணுமோ அதை அப்படியே ஜாயின் பண்ணிக்க வேண்டியதுதான். அவ்வளோதான். இங்கே ஒரு வளைவு கொடுங்க கைக்கு. அவ்வளோதான், கை ஃபினிஷிங் முடிஞ்சிருச்சு. இதை அப்படியே கட் பண்ணி எடுத்துட வேண்டியதுதான். கட் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ இது வந்து முன்கை எப்படி வெட்டுறதுன்னு பார்ப்போம் இன்ஷால்லா. இது மாதிரி நாச் பண்ணிக்கோங்க நடு பக்கம், ஏன்னா அங்கே வந்து நம்ம தைப்போம். முன்கைக்கு வந்து ஃபஸ்ட்டு ரெண்டு பக்கம் ரெண்டு துணியை மட்டும் எடுத்துக்கோங்க. அப்படியே கொஞ்சமாக அப்படியே கொஞ்சமாக கட் பண்ணி அதையும் ஒரு நாச் பண்ணி வச்சுக்கோங்க. இதான் முன்கை நமக்கு அடையாளத்துக்காக. ஓகேவா? அவ்வளோதான். ரொம்ப ஈஸி கை தைக்கிறதெல்லாம். பாருங்கள், பேக் பார்ட் முடிஞ்சிருச்சு, ஃப்ரண்ட் பார்ட்டும் முடிஞ்சிருச்சு, இப்போ கையும் முடிஞ்சிருச்சு. இன்ஷால்லா இந்த வீடியோவை ஃபுல்லாக பார்த்து நீங்களும் இன்ஷால்லா கற்றுக்கலாம். அவ்வளோ ஈஸியான மெத்தடில் பிகினருக்கு சொல்லி கொடுத்துருக்கேன். இன்ஷால்லா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.